புடிச்சா வாழலாம் சேர்ந்தே வாழலாம் மறுமணம் செய்து கொள்ள மணமகள் தேவையே. வயதோ ஐம்பதே வருமானம் சுமாரே படிப்போ கம்மியே சொந்த வீடு ஆகுமே. உண்மையை சொல்ல தயக்கமில்லையே. மணமகள் ஊரோ தமிழ்நாடாயிருந்திடில் நன்றே நன்று ஆகிடுமே. ஜாதி மதம் எல்லாம் அப்பாலே முதலில் பிடித்திருக்க வேண்டுமே மனதிற்கு ஒப்பாக. நீங்களே நேரடியா போனில் பேசலாமே பேசி திருமணத்தை நடத்தி கொள்ளலாமே. வீட்டு முகவரி தொலைபேசி எண்ணும் தந்து உள்ளேனே விளம்பரத்தில். போனில் பேசி நேரில் பார்த்து திருமணத்தை நடத்தி கொள்ளலாமே. இருமணம் இணைதலே திருமணமே. இரு மனங்கள் இணைந்து விட்டாலோ வாழ்க்கை எல்லாம் சுபம் சுபமே.